வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள காண்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸ்வாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே சனி பகவான் கும்பராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா ஸ்வாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா ஸ்வாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கடந்த 10 வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. 2020 கடைசியில சனி பெயர்ச்சி நடந்துச்சு. அந்த பீரியட்ல நல்லா இருக்க வேண்டிய காலகட்டத்துல கொரோனா வந்து எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஏகப்பட்ட சோதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே வருது அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகாவுங்க, அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல 1, 2, 3 விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா சொல்ல போனாக்க இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிங்கப்பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி நீங்க என்ன செய்யறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க செய்யற புண்ணியங்கள் இப்பவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. அதே நேரம் நெகட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இந்த 2024ல தெய்வம் இமீடியட்டா உங்களை வச்சு செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவான ரூட்ல போங்க. உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தே வந்திருக்கும். சாரி, வெற்றி கொஞ்சமாவும் தோல்விகள் அதிகமாகவும் வந்திருக்கும் உங்களுக்கு. ஆனா இந்த ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தின் வளர்ச்சிக்காக கொண்டு செல்லும் வருஷம் இந்த 2024 அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே சொல்றேன், மற்ற நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க. உண்மையாலுமே நீங்களாம் மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செஞ்சிருப்பீங்க. உங்களால முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்தவங்க கிட்ட கடனை உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க. நல்ல நேரத்துல ரோட்ல நடந்து போனவங்க கூட திடீர்னு பார்த்தாக்கா 2-3 காரு பங்களான்னு வசதி வாய்ப்போட வளர்ந்துடுவாங்க. ஆனா அதே கெட்ட நேரம் வந்துச்சு அப்படின்னாக்கா கார்ல போனவங்க கூட நடுத்தெருவுக்கு வந்து நின்றுருவாங்க. அதுதாங்க காலம். அப்பேற்பட்ட கெட்ட நேரத்துல நீங்க விட்டதை எல்லாத்தையுமே, அது பணமா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், திரும்பி இந்த காலகட்டத்துல வந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல நீங்க சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க. அந்த வேகம் போட்டியா இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க வைக்குங்க. இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னே தெரியல, எப்படியாவது செலவாயிடுது, இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்தின ராகு கேது யாகத்திலேயாவது இருக்கட்டும், சனி பயிற்சி யாகத்திலேயாவது இருக்கட்டும், பணம் சேர்றதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க, நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கோட்டீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க. அதற்காக பல வழிகள்ல முயற்சி செய்வாங்க. வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க. இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க. ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு. வாழ்க்கையில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு. அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்கு பணம் தேவைப்படுதுங்க. பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணுங்க. ஈசானிய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும். வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க. தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அது வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க. நீங்க பீரோவை திறக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுல பணத்தை வச்சு பாருங்க. ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டெஃபினட்டா வைக்கலாங்க. பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதையுமே தேக்கி வச்சுக்குது அப்படின்றதாலதான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க. அந்த காலகட்டத்தில பாத்தீங்கன்னா அரசாங்க கல்லாவே கஜானாவே தேக்கு மரத்துல தான் செஞ்சிருப்பாங்க. அதனுடைய உறுதியான நிலையான தன்மை நம்மிடம் பணத்தை நிரந்தரமாக தக்க வைக்குங்க. உங்களுக்கு வருகின்ற பணத்தை தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவானுடைய ஆதிக்கமான மஞ்சள் நிறத்துல எல்லோ கலர்ல இருக்கிற துணியில சுத்தி வச்சீங்க அப்படின்னாக்கா அந்த பணம் பல மடங்கா பெருகும். பணப்பெட்டியில ஒரு வித வாசனை இருக்கும்படி பாத்துக்கோங்க. பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் அடிக்கடி நீங்க தூவி விட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணமா இருக்கும். அது மகாலட்சுமிய புடிச்சு இழுக்க வைக்கும். வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க. வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி, பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி, பீரோல வச்சாலும் சரி, அது பணத்தை ஈர்க்கும். எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும். உண்மையாலுமே சொல்றேங்க, நிறைய பேர் சொன்னது, ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க. பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது. நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க. பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க. எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும். சீக்கிரமா பொங்கலுக்கு பிறகு மகாலட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன். அதுல உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கிறேன். புத்தாண்டு முதல் அதிரடியான மாற்றங்களால் அனைத்தையும் வென்று காட்டும் தரமான வெற்றி சம்பவங்களை நிகழ்த்தும் ஒரு வருஷமா அமையுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும், பல வழிகள்ல இருந்து வந்து சேரும். இந்த வருஷத்துல நீங்க நிறைய சொத்துக்களை வாங்குவீங்க, பழைய வீட்டை ரினோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க, புதுசா 2 வீலர் கார் வாங்குவீங்க. ஒரு சிலர் சேவிங்ஸ்க்காக தங்க நகைகள், நிலம் வாங்குறதுல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. என்ன குருஜி, நாங்களே கடந்த 5 வருஷமா சிக்கி சின்ன பின்னமாய் இருக்கோம், சரியான வேலை இல்லாம வருமானம் இல்லாம வாங்கின கடனுக்கு வட்டியோ இஎம்ஐயோ கட்ட முடியாம இருக்கும். நீங்க என்னன்னா என்னென்னவோ வாங்குவோம்னு சொல்றீங்களேன்னு நினைக்கிறது எனக்கு கேக்குதுங்க. எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, பொதுவாக குரு பகவான் 2, 5, 7, 9 ஆகிய இடங்களில் இருந்தால் அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் என்பது போல அதிர்ஷ்டமான சூப்பர் சப்போர்ட். இப்போ அந்த அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுதுங்க. குரு பகவான் உங்களை வேற லெவல்ல சாதிக்க வைப்பார். முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எந்தெந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த வருஷத்துல அதிர்ஷ்டம் இருக்கு, அதற்கான சூட்சமங்கள் என்னென்ன போன்றவற்றை தெரிந்து கொள்வது நல்லது.
ஏகப்பட்ட மாற்றம் மற்றும் முன்னேற்றம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியா இருக்க போதுங்க. காரணம், இந்த வருடத்தின் மே மாசத்துல நடக்க போற குரு பெயர்ச்சியில 9ல குரு அப்படின்ற மாதிரி 12 ராசிகள்லயே அதிகப்படியான லாபங்களையும் பாக்கியங்களையும் பண வரவையும் பெறக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த துலாம் ராசிங்க. குரு பகவான் மட்டும்தானா? கிடையாதுங்க. சனி பகவான இந்த காலகட்டத்துல அபரிவிதமான வளர்ச்சிய, தொழில் புரட்சிய, குடும்பத்துல மலர்ச்சியை ஏற்படுத்த போறார் அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2009ஆம் ஆண்டுல இருந்தே எந்தவித நற்பலன்களையும் பெறாத ஒரு ராசியும் துலாம் ராசி தான். சனி பகவானா இருக்கட்டும், குரு பகவானா இருக்கட்டும், ராகு மற்றும் கேது பகவான்களா இருக்கட்டும், யாராலையுமே உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய முடியல. ஆனா இந்த காலகட்டத்துல அதி முக்கியமான 4 கிரகங்கள் குரு பகவான், சனி பகவான், ராகு மற்றும் கேது பகவான் ஆகிய 4 பேரும் கூட்டணி அமைத்து உங்களுக்கு நல்லதை செய்ய போறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். முக்கியமா இந்த காலகட்டத்துல முடிஞ்சா ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாத பெருமாளை நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட திருப்பங்கள் பிறக்குங்க. முடிஞ்சா காளஹஸ்தி போயிட்டு வாங்க. ஏன்னா அங்கதான் சிவபெருமான் காற்று வடிவத்துல இருக்காரு. நீங்க ஒரு காற்று ராசி, காற்று தான் உங்களுடைய முதல் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட காற்று கிட்ட இருந்து காளஹஸ்தி போகும் பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்க முடியும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வனதுர்கை, உங்க வீட்டுக்கு பக்கத்துல வனதுர்கை கோயில் எங்க இருக்கோ அங்க போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். எல்லாத்த விட ஹைலைட் உங்களுடைய குல தெய்வம், மூதாதையர் வழிபாடு, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் தருங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தாக்க கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் நலனா கொஞ்சம் நல்லா பாத்துக்குங்க. கட்டாயமாக கடந்த காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். இருந்தாலுமே இந்த சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், கண் எரிச்சல், மூட்டு வலி, சரும எரிச்சல், இந்த தோல் வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதை தவிர பண புழக்கமா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், குடும்பத்துல சந்தோஷமா இருக்கட்டும், சொத்துக்களை வாங்குறதா இருக்கட்டும், நகை நட்டுகளை வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்களை வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே அட்டகாசமா இருக்குதுங்க. உங்களுடைய பிள்ளைகள் மாணவர்களாக இருக்கிறாங்க, படிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய மெமரி பவர், ஞாபக சக்தி திறனும் அதிகமா இருக்கும். திங்கிங் கெப்பாசிட்டியும் அதிகமா இருக்கும். புதுசு புதுசா நிறைய விஷயத்தை நீங்க யோசிப்பீங்க, நிறைய செய்வீங்க. அதெல்லாம் நீங்க படிக்கிற இடத்துலயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, ஏதாவது ட்ரைனிங்ல இருக்கிறீங்களாலும் சரி சாதிப்பீங்க. குடும்பத்துல கணவன் மனைவியா இருக்கட்டும், காதலர்களா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். நீங்க பெரிய ஆளா நாங்க பெரிய ஆளா அப்படின்னு பாக்குறது, நான் சொல்றதா சட்டம்னு சொல்றது, யாரு ரெண்டு பேர்ல அந்த டாமினேட் பண்றது, கண்ட்ரோல்ல எடுக்கிறது அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு கிளியருக்கு வந்துருங்க. யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுப்பீங்க. இதுதான் வாழ்க்கை அப்படின்றத நீங்க நல்லாவே தெரிஞ்சுப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ், அந்த ரொமான்ஸ், அந்யோன்யம் அதிகரிக்கும். எலியும் பூனையுமாக சண்டை போட்டு கொண்டிருந்த உங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இப்போ பூவும் நாரும் போல சேர்ந்தே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தே தீருங்க. அதுதாங்க விதி. ஆமாங்க, கோல்சாரங்களின் அடிப்படையில பாக்கியக்காரகன், திருமணக்காரகன், புத்திரக்காரகன், பணக்காரகன் குரு பகவான் 9வது இடத்துல இருக்கிறது வேற லெவல் நட்பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்திலேயே இருக்கிற ஒரு முக்கியமான கூற்று 9ல குரு, குரு உச்சம். நீங்க கூட நிறைய tamil சினிமா படத்துல வர காமெடி எல்லாம் பார்த்திருப்பீங்க. 9இல் உச்சம் பெற்ற ஒருவன் டெலிபோன் ஒயர் அருந்திருந்தாலும் பேசலாம், டெலிபோன் இல்லாமையும் பேசலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அனுகூலமான நாட்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா எதா இருந்தாலுமே சரிங்க, சிக்ஸர் தான், செஞ்சுரி தான். உங்க வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், மக்களை சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குங்க. திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எல்லாமே நீங்கும். முக்கியமா சொல்ல போனாக்க இந்த வருஷத்துல உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும் அளவிற்கு குரு பகவானுடைய பார்வை, அவருடைய சஞ்சாரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய ஸ்தான பலமா இருக்கட்டும், பார்வை பலமா இருக்கட்டும், துலாம் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கு. முக்கியமா துலாம் ராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரே இடத்துல இருக்கிறது பிடிக்காது. புதுசா ஏதாவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதற்கேற்ற சப்போர்ட்டை குரு பகவானும் சரி, வாஸ்து புருஷனும் சரி, செவ்வாய் பகவானும் சரி உங்களுக்கு அட்டகாசமா அளிக்க போறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இல்ல ஏற்கனவே கட்டி இருக்கிற வீட்டை புதுப்பிப்பீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் புதுசாவே வீடு கட்டுவீங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த விழால வீடு வாங்குறது, அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், ஒரு சிலர் நாடே மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இடப்பெயர்ச்சி கட்டாயமா உங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வேலை நிமித்தமா வெளிநாட்டுக்கு போலாம், ஒரு சிலர் படிக்கிறதுக்காக வெளிநாட்டு போலாம், ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வர மாற்றத்தை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தொழிலோ சரி, வேலையோ சரி, புதிய விஷயங்களை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, புகுத்துறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே உங்களுடைய உடல் நலனை பத்தி சொல்லியிருப்பேன். உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அவசியம்ங்க. அதுக்காக பயப்படுற மாதிரி எதுவுமே இல்ல. சின்னதா காய்ச்சல் வந்தாலும் சரி, சின்னதா உடல்நிலை கோளாறுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, உடனே டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரையை வாங்கி கொடுத்து அவங்களை நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அதை விட்டுட்டு நீங்களே மெடிக்கல் ஷாப் போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுக்கறதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. இந்த காலகட்டத்துல பச்சை காய்கறிகளை உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பசுமாடு இருக்கு அப்படின்னாக்கா புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல தானமாக கொடுத்து வர உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க. முக்கியமா உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த வம்பு வழக்குகள், எதிரிகள், போட்டிகள், தொல்லைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம காணாம போகுங்க. அது எல்லாத்தையுமே அடிச்சு துவைச்சு துவம்சம் பண்றதுக்காகவே சனி பகவான் 6வது இடத்துக்கு வராரு. சனி பகவான் 6 அப்படின்னாக்கா அல்டிமேட்டான அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் ஏற்பட போற முன்னேற்றம் அசுரத்தனமா இருக்குங்க. நீங்க உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க அப்படின்னாக்கா விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றியை அதிமுக்கிய கிரகங்கள் உங்களுக்கு தரப்போறாங்க.
வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். பிரச்சனை கொடுத்தவர்கள் எல்லாருமே இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க. நீண்ட நாட்களாக வந்த கெட்ட கனவுகள் இந்த காலகட்டத்தில் விலகும். மனதில் இருந்த பயம் எல்லாமே காணாம போகும். தெளிவான சிந்தனையுடன் அனைத்தையும் நீங்க வாழ்க்கையில எதிர்கொள்வீங்க. வெற்றினா என்ன, வாழ்க்கைனா என்ன, வருமானம்னா என்ன, உறவுகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கிற ஒரு வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்கள் பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.